மருந்து குடிக்கிறியா இல்லை ஊசி போட போறியா?
மருந்து குடிக்க.
மருந்து குடிப்பியா?
இது.
எதுக்காக மருந்து? எதுக்காக மருந்து குடிக்க?
இந்த மருந்து வேணும்.
எதுக்காக மருந்து குடிக்க போற? எதுக்காக மருந்து குடிக்க போற? உனக்கு என்ன செய்யுது?
காய்ச்சல்.
காய்ச்சல் அடிக்குது. வேற சளிக்கா? உனக்கு சளி பிடிச்சிருக்கா? குடிச்சிருவியா? எப்படி குடிப்ப?
அக்கா, அப்பா, நான் அழகா குடிச்சிருவேன் இது.
எப்படி அழகா குடிச்சிருவியாம்மா?
இது இந்த மருந்து தான்.
ஆ.
இந்த மருந்து குடிச்சிருவேன்.
குடிச்சிருவியா? குடிச்சு காட்டு. ஆ, குடி.
நான் அம்மா இது அம்மா, அந்த மருந்து.
குட்டிமா, எதுக்கெல்லாம் ஏன் மருந்து குடிக்க? உனக்கு உடம்பு சரியில்லையா?
அம்மா.
என்ன செய்யுது?
சளி, இருமல், காய்ச்சல், சரியா குடி.
சளி. ரோஸ்.
ரோஸ் மருந்தா?
அம்மா.
குடிங்க. எப்படி குடிப்பீங்க? குடிச்சு காட்டுங்க அப்பா பார்த்து.
தங்கச்சி.
சரி, நீங்கள் குடிங்க.
டாம்.
குடிங்க. ம். ஓகே, நெக்ஸ்ட் மருந்து.
டான். சி.
சரிம்மா, குடிம்மா.
நோமி.
ம்.
ஆரஞ்சு.
ஓகே.
பிரவுன்.
ஓகே, குடிங்க.
ஜினாக்கா.
குடி. ம், நெக்ஸ்ட் மருந்து.
ஆரஞ்சு வேணும்.
ஆ, சரி, அண்ணா இருக்குல்ல, அதை குடி.
ஆரஞ்சு.
கொஞ்சமா.
நெக்ஸ்ட் மூணு. மூணு.
ம்.
ஜான்.
மஞ்சள் கலர்.
ம்.
சரியா குடிச்சுவேன்.
குடிச்சிருவியா? குடிச்சிருங்க பார்ப்போம். சூப்பரு. இன்னும் கொஞ்சம் இருக்கு, குடிச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு, குடிச்சிருங்க. ஆ. ஏ?
குடிச்சிட்டேன்.
எதுக்காக மருந்து குடிக்கீங்க?
அப்பா, அக்கா குடிச்சிட்டேன்.
குடிச்சிட்டியாம்மா? ஊசி ஒரு ரெண்டு ஊசி போடுவோமா?
அப்பா, மருந்துதான் இருக்கு.
மருந்து குடிச்சிட்டியா?
அப்பா, இது ஒரு அண்ணன் தந்தாங்க.
அப்படியாம்மா?
சமுக்கு.
ஆ.
எனக்கு மண்ணை கொடுத்தாங்க.
சரி, தம்பிக்கு என்ன பண்ணுறது? தம்பிக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறது?
பையன்.
தம்பிக்கு ஊசி போடுவோமா, மருந்து கொடுப்போமா?
ஊசி போடு.
உனக்கு?
மண்ணு அந்த அம்மைக்கு மருந்து கொடுமா.
உனக்கு மருந்தா? ஊசி வேணுமா, மருந்து வேணுமா?
எனக்கு மருந்து.
தம்பிக்கு?
தம்பிக்கு ஊசி.
ஊசியாமோ?
ம்.
சரி, தம்பிக்கு ஊசி போடுறோம்.
ம்.
சரி.